வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அவர்கள் அறிவிச்சு ஒரு மாதம் முடிஞ்சிருக்கு.
வணக்கம்.
இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ரெண்டு பேருமே எங்கள் கூட்டணியில தான் இருக்காங்க அப்படின்னு நயினார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை சீண்டக்கூடியதா இது இல்லையா? அதிமுக பாஜக எப்படி ஜெல் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குல்ல. நயினாருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, இந்த பதில் நயினாரோட பதிலேருந்து பி அதிமுக புரிந்து கொள்ள வேண்டும். சிறிதளவுக்கு கூட, ஒரு குண்டுமணி அளவுக்கு கூட அவர்களுக்கு பாஜகவில் எந்த மரியாதையும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சி ஓபிஎஸ் இஷ்யூ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் சீரியஸ் இஷ்யூ. ஒரு விஷயத்தில் அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக உறுதியாக இருக்கார். ஓபிஎஸ்ஸை மீண்டும் உள்ளே சேர்த்துக்க மாட்டார், அதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன்னு அவர் உறுதியாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவர் ஓபிஎஸ் தனியாக தான் போய் நின்னார். ரெட்டை இலைக்கு எதிராக நின்று மூணு லட்சம் ஓட்டு வாங்கினவர் ஓபிஎஸ். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை கடந்த மாதம் சென்னையில் உறுதிப்படுத்தும் போது அமித்ஷா கிட்ட கேட்கும்போது அமித்ஷா சொன்னது, நாங்கள் வந்து
அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில்
உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம்னார். இப்போ நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ் எங்கள் கூட்டணி தான் இருக்காருன்னா அது என்னது? இது இவர்கள் வாயில் வந்ததெல்லாம் பேசுவாங்க, பல குரல் மன்னர்கள் இவங்க, எல்லா விதமான பாஷையும் பேசுவாங்க, இவங்க வாயில் தோன்ற இதெல்லாம் பேசுவார்கள் என்பதற்கு நயினாரோட ஸ்பீச்சும் அமித்ஷாவோட ஸ்பீச்சும் உதாரணம். இது வரும் காலங்களில் வந்து இந்த தேர்தல் இந்த கூட்டணி எப்படி போவோம், இது உருப்படுமா இந்த கூட்டணி என்ற பெரிய கேள்வியை தான் எழுப்புது. ஏன்னா ஓபிஎஸ் விவகாரம் லைஃப் அண்ட் டெத் இஷ்யூ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ்டிஜியஸ் இஷ்யூ. அமித்ஷா சொல்கிறாரு அவங்க உள் விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு. ஆனால் நயினார் சொல்கிறார் அவங்க எங்கள் கூட்டணியில் தான் இருக்காருன்னார். எங்கள் கூட்டணியில் இருக்காருன்னா அவர் தனி கட்சி வைக்கலை, அவர் ஏடிஎம்கேக்குள்ளே தான் இருக்கார். சஸ்பெண்டட் ஏடிஎம் ஏடிஎம்கேன்னு தன்னை கிளைம் பண்ணுறாரு, ஏடிஎம்கேலேருந்து சஸ்பெண்ட் ஆனவர்.
ஏடிஎம்கேவை கிளைம் பண்றாரு. ஏடிஎம்கேனுடைய
அவர் எங்கள் கூட்டணியில் இருக்காருன்னு எப்படி சொல்ல முடியும்? அது எடப்பாடியை சீண்டி பார்க்குற சவால் விடுற வேலை இல்லை. அது எடப்பாடி தான் பதில் சொல்லணும் இது. அதாவது இந்த அளவுக்கு சுயமரியாதையை பாஜக காலடியில் வைத்து விட்டு அதிமுக அந்த கூட்டணியில் எப்படி தொடர முடியும்னு தெரியல. நான் மறுபடியும் சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் இவங்களுக்கு பெரிய சிக்கலாக உருவாகும். சீட் அலோகேஷனில் பிரச்சனை வரும். இப்போ அவர் எடப்பாடி ஓபிஎஸ் கேட்குற தொகுதியை பிஜேபி அவருக்கு ஒதுக்குதுன்னா எடப்பாடி அங்கே என்ன பண்ணுவார்?
போய் பிரச்சாரம் பண்ணுவாரா, இல்லை இவருக்கு அவர் வந்து பண்ணுவாரா?
போய் பிரச்சாரம் பண்ணுவாரா? அவர் பிரச்சாரம் பண்ணுவாரா?
கூட்டணிங்கிற வகையில
இப்போ இவ்வளோ தொகுதியை நீங்கள் பிஜேபிக்கு ஒதுக்குறீங்க, அதில் அதிமுகன்னு அவரை போட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அல்லது அவர் பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாரா? ஆகவே இது வழக்கமாக பிஜேபி தன்னுடன் கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளை அழிக்கும், கபலீகரம் பண்ணும், சாப்பிட்டு ஏப்ப விடுன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். தன்னை எதிர்ப்பவர்களை பிஜேபி எதிர்த்து அழிக்கும், கூட்டணி சேர்பவர்களை உள்ளே வைத்து அழிக்கும். தங்களை தவிர வேறு எந்த கட்சியும் இந்தியாவில் இருக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். இவ்வளவு நடந்த பிறகும் அந்த கூட்டணியில் போய் எடப்பாடி சேர்வது என்பதும் பிஜேபியோடு தோழமை கொண்டாடுவதும் அருவருப்பானது தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொல்கிறது இதில் என்னென்னா, நம்ம ஒப்பீனியனை விட ஒரு பக்கம் விடுங்க, என் ஒப்பீனியன் உங்கள் பக்கம் ஒப்பீனியன் ஒரு பக்கம் விடுங்க, அது அருவருப்பானதோ அமைதியானதோ அழகானதோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த போக்கு வரும் நாட்களில் தேர்தல் நெருக்கத்தில் சீட் அலோகேஷனில் என்ன பிரச்சனையை உண்டாக்கும்?
இன்றைக்கி ஓபிஎஸ் எங்கள் ஆளுன்னு சொல்லக்கூடியவங்க நாங்கள் சீட் அலோகேஷனில் ஏடிஎம்கே எப்படி நடத்துவாங்க? கண்ணியமாக நடத்துவாங்களா? இது வரக்கூடிய சம்பவங்களுக்கான கட்டியங்கூறு நிகழ்வுன்னு தான் நான் பார்க்கிறேன். இந்த க இந்த அலையன்ஸ் இன்னும் ஒன் இயர் இருக்குது. இந்த அலையன்ஸ் வந்து ஒரு அதிமுகவுக்கு கண்ணியம் மிக்க ஒரு அலையன்ஸாக இருக்காது. பாஜக சொல்படி கேட்டு ஆடக்கூடிய பாஜகவுடைய கொத்தடிமைகளாகத்தான் அதிமுகவினர் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இவருடைய பேச்சு எடுத்து காட்டுகிறது, நயினாருடைய பேச்சு எடுத்து காட்டுகிறது. ஏடிஎம்கே ஏதாவது எதிர்வினை ஆற்றியதான்னு எனக்கு தெரியல. ஏன் ஏடிஎம்கே அமைதியாக இருக்கு
இல்லை, கூட்டணி ஃபார்ம் ஆன பிறகே அவங்க எதுவும் அதை பற்றி கூட இருக்குன்னே கூட எங்கேயும் பேசுகிற மாதிரி தெரியல.
தெரியல.
ஆடி ஏடிஎம்கே தனியாக அவங்க போராட்டங்களோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிஜேபி தனியாக அவர் யாத்திரை போயிட்டு இருக்காரு. அண்ணாமலையினுடைய சுற்றுப்பயணத்துக்கெல்லாம் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அனுப்புனாங்க.
ம்
இப்போ இது ராணுவ வீரர்களுக்காக திரங்கா யாத்திரைன்னுட்டு நயினார் போகிறார். பட் அவங்க அதில் தொண்டர்களே கூட போய் கேடர்ஸ் கலந்துக்கிறதுக்கு கூட எதுவும் மூவ் பண்ணலங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
இல்லை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கீழே ஜெல்லாவே இல்லை. எல்லா பொன்முடி விஷயம் உட்பட தலைவர்களும் ஜெல்லாவில்ல, தொண்டர்களும் ஜெல்லாவில்ல.
தலைவர்களே ஜெல்லால இல்லை, பல இடத்துல ஜெல்லாலன்னும் போது கேடர்ஸ் எப்படி போவாங்க?
அது கூட பரவாயில்ல என்ன கேட்டால். ஆனால் இன்றைக்கி வந்து major issue O P S E P S issue. ஓபிஎஸும் கூட்டணியில் தொடர்றாருன்னு சொல்கிறாங்கன்னா அது இபிஎஸ்க்கு சீண்டி பா இபிஎஸ்ஸை சீண்டி பார்க்குற வேலை.
அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது அண்ணாமலை சொன்ன அந்த ஸ்டாண்டே கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கு. அப்போ இவங்க பிரிஞ்சிருந்தாங்க. எலெக்ஷனுக்கு பிறகு ஓபிஎஸ் கைக்கு கட்சி வரும், டிடிவி அண்ணா அங்கே இருப்பாருங்கிற மாதிரிலாம் பேசினது அந்த ஸ்டாண்டை நோக்கி இது நாளைக்கு நகருமாங்கிற சந்தேகம் எடப்பாடிக்கு இப்போ வரக்கூடிய சூழல் இருக்குல்ல. இவ்வளவு அதாவது இப்போ இது திரும்ப பேசும்போது என்டிஏ கூட்டணிங்கிறாங்க. என்டிஏ கூட்டணினா அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிங்கிற இடத்துக்கு வரலங்கிறதும் ஏடிஎம்கே தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க சார்?
இது கீழே ஜெல்லாகுமான்ற டவுட்டு தாங்க. ஏன்னா வந்து திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளி மட்டும் இவங்களை ஜெல்லாக்கிடும் நம்ம நம்புகிறோம், நான் கூட நம்புகிறேன். ஆனால் இந்த முரண்பாடுகள் இருக்குல்ல, அதிமுக விவகாரங்களில் தொடர்ந்து மூக்க நுழைக்கக்கூடிய முரண்பாடு வந்து இவங்களுக்கு பெரிய சிக்கலில் தான் கொண்டு போய் முடியும். அதான் அண்ணாமலை பண்ணார். அண்ணா அண்ணாமலையோட பாத யாத்திரைக்கு ஏடிஎம்கேலேருந்து ஆள் அனுப்புகிறாங்க. ஆனால் பாத யாத்திரையில் போகும்போது அவர் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணுறாரு, ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணுறாரு, எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணுறாரு. அதில் தான் வந்து உடையுது கூட்டணி. இப்போ அதே போக்கை இவங்க தொடர்றாங்கன்னா இந்த கூட்டணி கீழே ஜெல் ஆகாது, கேடர்ஸ்க்கு ஓட்டு போட மாட்டான். இப்போ ஓபிஎஸ்ஸை பற்றி இப்படிலாம் பேசும்போது அது அது வந்து மன எரிச்சலை தான் அவங்களுக்கு உள்ளே உண்டாக்கும்.
ஓட் டிரான்ஸ்ஃபரை காலி பண்ணிடும்.
ஓட் டிரான்ஸ்ஃபரை காலி பண்ணிடும். இசி திமுக எதிர்ப்பு என்பது இவங்களுக்கு வலு சேர்க்கிறதுன்றதை நான் ஒத்துக்கிறேன். அது பிஜேபி எதிர்ப்பு கூட மட்டுப்படும், கீழே போயிடும். ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றதான் இருபத்தாறில் கேள்வி அணைக்கும். ஆனால் அதுக்கு குறைஞ்சபட்ச ஒரு ஏடிஎம்கே பிஜேபிக்கு இடையிலான ஒரு இணக்கம் இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் காலை வர்ற பேச்சுக்களை பேசக்கூடாது. ஒவ்வொரு பார்ட்டிக்கும் ஒரு ஹோலி கவ் இருக்கும், அதை நீ தொடக்கூடாது. திமுகனா கலைஞர், அண்ணா திமுகனா ஜெயலலிதா. இந்த ஹோலி கவை நீ தொட முடியாது. தொடரினா அங்கே நீ இருக்க முடியாது. It's very simple. அப்படி பார்க்கும்போது நீ போய் அங்கே ஓபிஎஸ் விவகாரத்தை பற்றி எடப்பாடி அவரும் இருக்காரு இவரும் இருக்காருன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு ஆணவமான பதில்.
ஓபிஎஸ் விஷயத்தை உள்ள கொண்டு வர்றது
இது கீழே உருப்படாது, இந்த அலையன்ஸ் உருப்படாது. இப்படி போச்சுன்னா உருப்படாது, அதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
ஏன்னா கடந்த காலத்தில் காங்கிரஸும் தமிழ் மாநில காங்கிரஸும் வரும்போது ரெண்டும் தனித்தனி கட்சி, அவங்க ரெண்டு பேரும் எலெக்ஷனுக்கு பிறகு ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்ததுங்கிறது வேற ஒரு ஸ்டோரியாக போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இவர் இன்னமும் அந்த கிளைம் பண்றாரு, இன்னும் சிவில் டிஸ்பியூட் பெண்டிங்ல இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்க தொடங்கி இருக்கிறது.
எஸ்
எடப்பாடிக்கு எதிராக அவர் போய் பெட்டிஷன்ஸை போட்டுக்கிட்டு இருக்காருங்கிற இடம் இருக்கு, அலைவா வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எஸ் வச்சிட்டு இருக்கார். சரியா சொன்னீங்க. தன்னோட லீகல் ஃபைட்டை அவர் எடப்பாடிக்கு எதிராக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கும்போது, பொலிட்டிக்கலாகவும் எடப்பாடிக்கு எதிராக அவர் பேசிட்டு இருக்கும்போது அவர் எங்கள் கூட்டணியில் இருக்காருன்னு எப்படி சொல்ல முடியும்? அது சீண்டி பார்க்குற வேலை, நிச்சயமாக சீண்டி பார்க்குறது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதிமுகவோட பவர் அண்டர்மைன் பண்ணுறதுல பிஜேபி உறுதியாக இருக்குது. அதாவது எவ்வளவு தூரம் அதிமுகவை இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் பிஜேபி இழிவுபடுத்துது. பிஜேபியோட சேர்ந்த எந்த கட்சியும் கடைசியில் கரைஞ்சு போவோம், காணாமல் போவோம், காலாவதியாக போவோன்றது அதிமுகவுக்கு புரியல. அதுக்கு உதாரணம், சரியான உதாரணம் சிவசேனா. இன்றைக்கி அதை ஒரு பொட்டி பாம்பா அடக்கி கீழே போட்டு உட்கார வச்சிட்டோம். ஒரு நாம்கி ஆவாஸ் தான் அவர் ஷிண்டே மந்திரிங்க. அடுத்த எலெக்ஷன் அதுவும் காணாமல் போயிடுவார். அவர்
ஹிந்தி கம்பல்சரின்னும் போது ஷிண்டேவால வாய்ஸ் அவுட் பண்ண முடியல.
வாய்ஸ் அவுட் பண்ண முடியலங்க. உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரே தான் பேசுறாங்களே விட ஹிந்தி கம்பல்சரியாக படிக்கும் போது மகாராஷ்டிராவில் மக்கள் எதிர்க்கிறாங்க.
பால் தாக்கரே லெகசியை கிளைம் பண்ணக்கூடியவராக இருக்கும் ஷிண்டே, அதிகாரப்பூர்வ இதுல சின்னத்தை வச்சிருக்கக்கூடியவர்.
ஏ ஷிண்டே, ஆமாம், இன்னைக்கு பால் தாக்கரே உயிரோடு வந்திருந்தா ஹிந்தி கம்பல்சரின்னு சொல்லக்கூடிய தைரியம் பிஜேபி வந்திருக்குமா? ரத்தாறு ஓடி இருக்கும் மகாராஷ்டிராவில். அதுவே அதான் இது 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 வந்து தெளிவாக இந்த போக்கு என்பது வந்து அவர்கள் பிஜேபி அதிமுகவை கபலீகரம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். திமுகவை அழிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் அதிமுக பிஜேபியோட போய் சேர்ந்தது. அன்பார்ச்சுனேட்லி அந்த முயற்சியில் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவை பிஜேபி அழிக்காமல் விடாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நான் சொல்லுகிறேன். அது வந்து பிஜேபியோட போன ஒவ்வொரு பெரிய கட்சிக்கும் என்ன நடந்ததோ அதுதான் அதிமுகவுக்கும் நடக்கும். அதற்கான தெளிவான அறிகுறிகள் தான் நாம் இப்பொழுது பார்ப்பதெல்லாம். இந்த அறிகுறிகள் எல்லாம் அதுதான் நமக்கு உணர்த்துது. அடுத்து அதிமுக என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் இந்த அறிகுறிகள் நமக்கு உணர்த்துகின்றன.
ஏன்னா இப்போ இந்த இடத்துல ஓ பிஜேபி சேர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான பெனிஃபிட் என்னவா இருக்குங்கிற ஒரு கொஷின் இருக்கு.
எஸ்,
ஏடிஎம்கே கேடர்ஸே ஒர்க் பண்ணக்கூடிய முடியாத அல்லது ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்கிற ஒரு சூழலில் இருக்காங்கன்னா பிஜேபி எதுக்கு இதை மெனக்கிட்டு இந்த கூட்டணி அமைச்சு நாளைக்கு வேற பிளேயர்ஸை கூப்பிட்டுட்டு வரணுங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகும்.
ஆமாங்க. ஓ, இந்த அலையன்ஸ் மே மேலே போகிறது கஷ்டம், ஃபைட் பண்ணுறது கஷ்டம், ஜெயிக்கிறது கஷ்டம். அது எல்லாத்த விட முக்கியமாக அதிமுகன்ற கட்சியை உள்ளே வச்சு பிஜேபி உள்ளே வச்சு அழிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கும், தே தேய்க்க வைக்கும், மொத்தமாக அழிச்சு கதையை முடிக்கும். அதை நோக்கி தான் அதிமுக போகுது. தான் தலையில் தானே அதிமுக கொள்ளியை வைத்து கொண்டு விட்டது. அப்படி தான் நான் பார்க்குறேன். இது திமிங்கலம். அது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா அது ஆக்டோபஸ். அந்த ஆக்டோபஸ் வந்து உங்களை கபலீகரம் பண்ணாமல் விடவே விடாது. நயினாரோட வா வார்த்தைகள் வந்து ரொம்ப சீரியஸான வார்த்தைகள். அவங்க சச்ச இம்பார்ட்டண்ட் இஷ்யூவில் வந்து அவர் ரெண்டு பேரும் ஈக்குவேட் பண்ணுறாருன்னா அவர் ஈக்குவேட் பண்ணுறாரு, ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் ஈக்குவேட் பண்ணுறாரு.
ஈக்குவேட் பண்றாரு. ரெண்டு பேருமே எங்க கூட கூட்டணியில இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் தான்.
அப்படின்னா அந்த வார்த்தை உன் வாயிலேருந்து எப்படி வரும்?
ஏன் இவங்க அமைதியாக இருக்காங்க?
அமாங் ஈக்குவல்ஸாகத்தான் பார்க்கிறது அப்படிங்கிற இடம் இருக்கு.
எஸ், ஏன் நீ அமைதியாக இருக்கன்ற நான் உங்களால் வாய் திறக்க முடியலையா? இங்கே தான் உங்கள் அழிவு ஆரம்பம்.
இப்போ ஓபிஎஸ் இல்லைங்கிற இல்லை நோ அப்படின்னுட்டு கூட்டணிக்குள்ளே அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அல்லது புஷ் பண்ணக்கூடிய இடத்துல இபிஎஸோட ஹோல்டு இருக்கா அமித்ஷா அவர்கள்கிட்ட அப்படிங்கிற?
இருந்தால் எப்படிங்க நயினார் சொல்வார்? இந்நேரம் பதில் ஒரு பத்து மந்திரிகளை விட்டு பதில் கொடுத்துருக்கணும்ல. ஓபிஎஸ் கூட்டணியில் இல்லை, நயினார் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும், கூட்டணி தொடர்வது கடினமானதாகி போகும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சீர்வது மாதிரி நடிக்கவாது செய்யணும்ல, பதிலே சொல்லாமல் இருக்காங்கல்ல. இந்த போக்கு இப்படியே தொடர்ந்ததுன்னா தேர்தல் நேரத்தில் இது உங்களுக்கு சீட் ஷேரிங்லலாம் பெரிய நெருக்கடியை உண்டாக்கும். ஓபிஎஸ்ஸை பிஜேபி அகாமடேட் பண்ணணும்னு நினச்ச அலைன்ஸில் நாலு சீட்டு அவங்க அவங்க சின்னத்தில் கொடுத்தா கூட இபிஎஸ் என்ன பண்ணுவார்? அவரால் என்ன பண்ண முடியும்? அவர் அங்கே அடங்கி தான் போய் ஆகணும். கடைசி நேரத்தில் லெவன்த் ஹவரில் பிஜேபி விட்டு வெளில வரவும் முடியாது. மேலேருந்து ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான் எல்லாத்தையும். ஆகவே இப்போ சிக்கலாக தான் மாட்டுறாங்க இவங்க. தங்களுடைய சுயத்தை இழந்த எவர் ஒருவரும் கண்ணியமாக வாழ முடியாது என்பதற்கு நயினார் நாகேந்திரனோட ஸ்பீச்சே அதிமுகவுக்கு கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ இந்த இதுக்குள்ள என்டிஏக்குள்ள அடுத்து வரக்கூடிய பெரிய கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் முயற்சிகளை பார்க்குறாங்க. இந்த மேக்சிமம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பக்கம் ஐந்து முனை நான்கு முனைன்னு போகிறத உடச்சி குறைக்கிறதற்கான வேலைகளையும் பாஜக வெவ்வேறு விதத்தில் செய்யுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு சீமான் அவர்களோ அல்லது விஜய் அவர்களோ டைரக்டாக பிஜேபி இல்லாமல் வேற ஆட்களை வச்சு சில விஷயங்களை நகர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது.
ம்
இது எந்த அளவுக்கு நம்ம நம்பலாம் சார்?
இருக்கலாம். எல்லாம் இதை ஒரு ரெயின்போ அலையன்ஸாக உருவாக்குறதுக்கான வேலைகள்ல அவங்க இறங்குறாங்க.
டிஎம் டிஎம்கேவை ஓவர் த்ரோ பண்ணணுங்கிறது
ஓவர் த்ரோ பண்ணுறதுக்கு யாரை வேணால் சேர்க்கலாம். அவன் கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டோம். அவன் வா, உள்ளே வா, உள்ளே வந்து சேர்ந்துக்கோ, அவ்வளோதான். யாரை வேணால் உள்ளே அட்மிட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ். அவங்க திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு எந்த எல்லைக்கும் போக பாஜக துணிந்து விட்டது. அது அவங்க பா சாமபேத தான தண்டத்தை யூஸ் பண்ணி மத்திய அரசு அதிகாரம், பணபலம், எல்லாத்தையும் மீடியா பலம் அதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க அதை செய்ய தான் பார்ப்பாங்க பார்ப்பாங்க. அதிமுக அதில் உஷாராக இருக்கணும். ஏன்னா ஜெயித்தாலும் அதிமுக வாழ்வு கிடையாது. பிஜேபி தான் கவர்மெண்ட்டை ரூல் பண்ண போகுது. நீ எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணியிருந்தீன்னா நீ ஜெயித்த பிறகு பிஜேபி உன் காலடியில் வந்திருக்கும். மோடிக்கு எப்பவுமே ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும். நீ வந்து இன்றைக்கி வந்து அடைக்கலமாகி ஐக்கியமாகி சங்கமமாகி சரண்டராகி நிற்கிறீங்க நீங்கள். அதனுடைய பலன் தான் இதெல்லாம். கூட்டணி வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் முடியல, அதுக்குள்ளே ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் ஈக்குவேட் பண்ணி நல்லா கவனிங்க. டெல்லியில் இருக்கவனுங்க பேசல, இங்கே இருக்க பிஜேபி தலைவர் பேசுகிறாருன்னா அப்போ எடப்பாடிக்கு என்ன மரியாதை இந்த கூட்டணியில்?
ஏன்னா டெல்லிக்கான ஃபோக்கஸ் இப்போதைக்கு அக்டோபர் வரைக்கும் பீகார் தான். அவங்க அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் சீரியஸ் ஆக போகிறாங்க.
அவன் அந்த பக்கம் தான். ஆமாம், பீகாருக்கு அதுக்கு அக்டோபருக்கு பிறகு இந்த பக்கம் உக்ரமாக திரும்புவான். ஏன்னா உடைக்காமல் வச்சுக்கணும்.
அது வரைக்கும் இந்த பானையை உடைக்காம வச்சிருக்கணும்.
அக் அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த பக்கம் திரும்ப மாட்டான் அவன். அக்டோபருக்கு பிறகு இந்த பக்கம் மட்டும்தான் திரும்பி நிற்பான். ஏன்னா ஏப்ரல் எலெக்ஷன்றதுனால எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள்.
அசாம் வேற, வெஸ்ட் பெங்கால் வேற, அங்கே லோக்கல்லே ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க.
அது வேற ஸ்ட்ராங்காக இருக்காங்க அவங்க.
எய்தர் ரூலிங் பார்ட்டி ஆர் அப்போசிஷனாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இதுவும் கேரளா அஃப்கோர்ஸ் அது கிட்டத்தட்ட அது கேரளா தமிழ்நாடு அப்படிங்கிறது தான். பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி தான்.
எஸ்
அங்கேயும் கவர்னரை வச்சு போட்டு சில வேலைகளை பார்த்துருவாங்க அப்படிங்கிற இடம் இருக்குது.
எஸ் ம்
இப்போ உங்களுக்கு கேரளா, தமிழ்நாடு, இதில் கேரளா கூட எம்பி சீட்ஸில் டுவெண்ட்டி நைனுக்கு அவங்களுக்கு பெரிய சேலஞ்ச் இல்லை. அதை விட பெரிய மேஜர் ஷேர், அந்த லயன் ஷேருங்கிறது தமிழ்நாடு தான். ஃபார்ட்டி சீட்ஸுங்கிறது அவங்களுக்கானதாக இருக்கும்.
எஸ் எஸ்
இப்போ இதில் வந்து வெறும் ஏடிஎம்கேவினுடைய இந்த இன்டர்னல் விஷயங்களை சார்ட் அவுட் பண்ணுறதோடு நிற்குமா? ஏன்னா அடுத்து பிஎம்கேவும் அதே மாதிரியான விஷயங்கள்ல இருக்குது. இது எல்லாத்தையும் முடிச்சு அந்த அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே ஒரு ஸ்ட்ராங்னு காட்டுறதுக்கான வேலைகளில் பிஜேபி ஈடுபடுமா சார்? பாமக அதில் தலையிட வாய்ப்பு இருக்கா?
அமங் the among ஈக்குவல்ஸ்ன்றதில் வந்து நான் தான் மேலேன்னு அவங்க காமிப்பாங்க. இந்த கூட்டணியில் we are calling த ஷார்ட்ஸ்ன்றத வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் நிரூபிப்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதனோட ஒரு தொடர்ச்சி தான். அதாவது they are not missing, ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா they are not missing any opportunity go அன்யூஸ்னுவாங்க. அதாவது கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து அவர்கள் நழுவ விடுவதில்லை. ஏடிஎம்கேவை சிரமப்படுத்துகிற, மட்டம் தட்டுற, இழிவுபடுத்துகிற வேலையை பிஜேபி தொடர்ந்து செய்யுது. ஓபிஎஸ் வந்து நான் இன்னமும் என்டிஏல இருக்காரு அப்படின்னா Nainar என்ன பதில் சொல்லியிருக்கணும்? எங்களுடைய உறவு எடப்பாடியுடன் மட்டும்தான், அதிமுகவுடன் மட்டும்தான் எங்களுக்கு உறவு, என்டிஏவில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக மட்டும்தான் இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தா அது அமித்ஷா லைனோட அலைனான லைனாக இருக்கும். மாறா ஓபிஎஸும் அலையன்ஸில் இருக்காருன்னா ஓபிஎஸ் இருக்காருன்றது அதில் நியூஸ் இல்லை, எடப்பாடியோட ஈக்குவேட் பண்ணி ஓபிஎஸ் இருக்குன்னு சொல்கிறாருன்றது தான் நியூஸ். இது எடப்பாடி கூட படுகிற சவால். என்டிஏ தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில் தான் இருக்குது. அப்போ என்டிஏல யார் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல வேண்டியது எடப்பாடி, Nainar கிடையாது. அப்போ இந்த குறைஞ்சபட்ச பொலிட்டிக்கல் அக்யூமென், பொலிட்டிக்கல் பொசிஷன் கூட ஏன் நயினாருக்கு இல்லை? இது எதுலேருந்து வருது? அரகன்ஸ்லேருந்து வருது.
அதாவது ஆந்திராவில் கூட்டணியின் தலைவராக இருக்கும் சந்திரபாபு நாயுடுவுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கிறதோ தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி தலைவரான எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அத்தாரிட்டி இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
Absolutely one hundred percent. Andhra பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடு என்டிஏ தலைவர்.
அவர் தான் ஹீஸ் காலிங் த ஷாட்ஸ்.
ஆமாம், அவரை மீறி அங்கே பிஜேபி வாலாட்ட முடியாது. யார் உள்ள யார் வெளியே என்டிஏன்றதை நான் சந்திரபாபு நாயுடு தான் முடிவு பண்ணுவார். தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. எடப்பாடி தலைமையில் என்டிஏன்றது நாம்கி ஆவாஸ் பெயரளவில். நடைமுறையில் பிஜேபியோட மத்திய தலைமை இல்லை, மாநில தலைமை முடிவு பண்ணுது யார் இருக்கா யார் இல்லைன்னு. நைன் ஏங்க இது வார்த்தை அன்னைக்கு ஓ அமித்ஷா அன்னைக்கு இது சொல்லியிருந்தா வேறங்க. அமித்ஷா சொல்லலை, எங்கள் உறவு எடப்பாடியோட தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் சொன்ன எடப்பாடி அமித்ஷா தான் மாநில தலைவரை விட்டு ஓபிஎஸ் உள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டார். இந்த பதில் வந்து மத்திய பி பிஜேபிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பதில்னு தெரிஞ்ச காரணத்தால தான் Nainar அந்த பதிலே சொல்கிறார். Now the ball is in A D M K's court. அவங்க அமைதியாக இருக்காங்க. அவங்க என்ன கணக்கு வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியல.
இல்லை, ஆளுங்கட்சி மேலே இவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு எல்லா மினிஸ்டர்ஸும் டார்கெட் செய்யப்படுகிறார்கள், அடுத்தடுத்து போகிறதுங்கிற போது ஒரு ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுப்பாங்களாங்கிற சந்தேகம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், அதுவும் இருக்கு.
நீங்கள் அட் அ டைமில் ரெண்டு எனிமீஸ், ரெண்டு பவர்ஃபுல்லான மைட்டி எனிமீஸ்ட்டை சண்டை போட முடியாதுங்கிற தேரிப்படி பார்த்தா இங்கே டிவிஏசி இல்லை இங்கே இருக்கக்கூடிய மீடியாங்கிறது
அப்போ நீ பிஜேபி கிட்ட சரண்டர் தான் ஆகணும். நீ வந்து டிவிஎஸ்சிக்கிட்டையும் எதிர்க்கணும். இடி நாளைக்கு நீ ஏற்றினா இடி வந்து நிற்கணும்னா டிவிஎஸ்சியும் ஃபைட் பண்ணி இடியும் எப்படி ஃபைட் பண்ணுறது? அதான் இன்னைக்கு ஏடிஎம்கேயோட சிக்கல்.
நீங்கள் நாலு வருஷம் எடப்பாடி கவர்மெண்ட்டில் செஞ்ச தவறுக்கான தவறுகளுக்கான வேலையை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்காக இருந்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. ஊரை கொள்ளையடிச்சா என்ன நடக்குமோ அதான் உங்களுக்கு நடக்குது. ஒன்று நீங்கள் இடியை ஃபேஸ் பண்ணணும், இல்லை டிவிஎஸ்ஸை ஃபேஸ் பண்ணணும். ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக டிவிஎஸ்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, இடியை ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீ இடியை ஃபேஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணினா டிவிஎஸ்சி ஆட்டோமேட்டிக்காக வந்து நிற்கும்.
டிவிஎஸ்சியை வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப வரும்போது டேர்ன் பண்ணதெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஈஸி, அதெல்லாம் பண்ணிக்கலாம். இடியை பண்ண முடியாது. இன்றைக்கி பிடிச்சி உள்ளே போட்டால் என்ன பண்ணுவேன்? யாரை வேணால் உள்ளே போடலாம்ல. அது ஒரு வெடி வெறி பிடித்த மிருகம். அது எந்த எல்லைக்கும் போய் யாரை வேணால் கடிக்கும். மோடி யாரை சொல்ல கடிக்க சொல்கிறாரோ அதை போய் அந்த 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 மிருகம் அதை கடிக்கும். நீ ஒரே நேரத்தில் இடியையும் ஒரே நேரத்தில் டிவிஎஸ்சியும் நீ ஃபைட் பண்ணவே முடியாது. டிவிஎஸ்சி வெறும் கேஸ் தான் போடுவான், அரெஸ்ட் கூட கிடையாது இப்போல்லாம். ஆனால் இடி அப்படி கிடையாது, ஸ்ட்ரைட்டாக தூக்கிடுவான்ல. அதனால் வசதியான போச்சு. இருக்கிற சொத்தை காப்பாற்ற தாங்க இனிமேல் அரசியல். மணி ட்ரிவனாக போனதோட விளைவு தான் ஏடிஎம்கே இந்த அசிங்கம் நடக்கிறது, இந்த அவலம் நடக்கிறது. அவன் வந்து எடப்பாடி சொ இருக்கார், ஓபிஎஸ்ஸும் ரெண்டு பேரும் என்டிஏல இருக்காங்கன்னு நயினார் சொல்லுவாங்களாம். இவங்க பிஜேபியில் எல்லாம் அமைதியாக இருப்பாங்களா? அசிங்கமாக இல்லைங்க உங்களுக்கு? இந்த அலையன்ஸ் எப்படிங்க உருப்பிடும்? அமித்ஷா சொல்கிறாரு அவங்க அவங்க உட்கட்சி பிரச்சனையில தலையிட மாட்டோன்னு. மாநில தலைவர் யாரோ ஓபிஎஸ் எங்கள் கூட தான் இருக்காருன்னா இதுதான் அவங்களோட உண்மையான கருத்து. அவங்க தான் ஏடிஎம்கே வேறு வழியே இல்லைங்க. ஏடிஎம்கே மிகப்பெரிய விலையை கொடுக்கும். அதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. வீ திமுகவை வீழ்த்துறதுக்கு பிஜேபி தலைமையில் ஒரு கவர்மெண்ட் வந்து அதில் பி அதிமுக நாலு மந்திரி வந்தால் கூட பரவாயில்லன்ற நிலைப்பாட்டை நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கிறது.
சிட்டிங் எம்எல்ஏஸ் நாலு பேருக்கும் தெரியும். நம்ம ஓட்டு கேட்க போகும்போது என்ன, கடந்த முறை அண்ணாமலையே அவர் மோடி படத்தையோ அமித்ஷா படத்தையோ போடலை.
ஆமாம் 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 ஆமாம்.
இங்கே லோக்கல்ல ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், எடப்பாடி அவர்கள் படத்தை போட்டு தான் நீங்கள் ஓட்டு கேட்கணுங்கிறது இருக்கு. இவ்வளோ ஹியூமிலியேஷன், அப்படி ஒரு சுச்சுவேஷன் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சும் எப்படி பண்றாங்கங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
இல்லை, அதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. கூட வச்சே கழுத்த இருக்கிறது, கூட வச்சே இழிவுபடுத்துறது. முக்கியமான விஷயம் வரும்போது எம்எல்ஏவாக இருக்கவங்க எம்எல்ஏவாக போட்டி போடுறவங்க அதுக்கு வரமாட்டாங்க. இப்போ அந்த மும்மொழி கொள்கைக்கு தமிழிசை கையெழுத்து இயக்கம் நடத்தும்போது அண்ணா அண்ணாமலை தமிழிசையில் தான் போனாங்க. வானதி, நயினார், மற்ற ரெண்டு எம்எல்ஏ ஒருத்தரும் எட்டி பார்க்கல. எலெக்ஷனில் கூட மோடி படத்தை எடுத்துகிட்டு எம்ஜிஆர் படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்டாங்க. இருபத்தாறுலையும் அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் சீன்றதை நிறுத்த மாட்டாங்க. அதுதான் இவங்களோட பிரச்சனையை. நீ
ஏன்னா அந்த ரெண்டு படம் இருக்கும்போது அதிமுக கேடர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்து ஒர்க் பண்ணி உங்களை ஜெயிக்க வைப்பாங்கங்கிற விஷயம்.
ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் இதுதான் பிஜேபியோட நிலைப்பாடு. கீழே ஜெல் ஆகலைங்க. கீழே வந்து தொண்டை இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு வருஷம் ஆன்டி சென்ட் இண்டி ஆன்டி இன்கம்பன்சி வளரும் டிஎம்கே கவர்மெண்ட்டில், அது ஓரளவு உண்மைதான். அப்போ நம்ம வந்து ஜெல் ஆகிடலான்னு. அதுக்கு பிஜேபி இப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சமாவது அமைதியாக எலெக்ஷன் வரைக்கும் போது வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கணும்.
காமனாக நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒன்றா ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு புள்ளியில் இணையணும் இல்லை, நீங்கள் அதுக்கான டிஸ்கஷனே ஸ்டார்ட் பண்ணல, டயலாகே இல்லைங்கிறது தான் பிரச்சனை இருக்குது.
எஸ், ஆமாம்.
அமித்ஷா அவர்கள் எப்பயுமே செகண்ட் சான்ஸ் பெரும்பாலும் கொடுத்ததில்லை பொலிட்டிக்கலி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கு பல காலத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அந்த கடைசி நிமிஷம் வரை அவர் பேசின பிறகும் கூட எடப்பாடி தன்னுடைய உறுதி நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததன் காரணமாக டிடிவி உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கால்ஸ் எடுக்கும் பொழுது எடப்பாடி அதை ஸ்டர்னாக இல்லை அப்படின்னு சொன்னபோது அந்த வாய்ப்பை சரி உங்களுடைய முடிவு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாரு. இப்போ திரும்பவும் அதே வாய்ப்பை கொடுப்பாரா? ஏன்னா அமித்ஷாவுடைய பர்சனாலிட்டி இப்படி கொடுக்குற இடம் இல்லை.
யாருக்கு?
எடப்பாடி அவர்களுக்கு டிடிவியோ இல்லை மற்றவர்களே உள்ளே கொண்டு வருவது அப்படிங்கிற அந்த கால்.
I think டிடிவியோட அலையன்ஸுக்கு போக வாய்ப்பு இருக்குங்க. டிடிவி கதை வேற, ஓபிஎஸ் கதை வேற.
டிடிவி கட்சி வச்சிருக்காரு, அவரோட அலையன்ஸ்க்கு போகலாம். சரத்பவார் காங்கிரஸ் விட்டு பிரிஞ்சு போனார், காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சார்.
சரி,
தமிழ் மாநில காங்கிரஸ் போச்சு, அலையன்ஸ் வச்சாங்க. மூப்பனார் போனார், அலையன்ஸ் வச்சாங்க. அந்த மாதிரி வந்து டிடிவியோட ஏடிஎம்கே அலையன்ஸ் வச்சுக்க வாய்ப்பு இருக்குது.
லீகலி ஏடிஎம்கே அம்மாவனுடைய வாரிசுகள்னு கிளைம் பண்ணிக்கலாம்.
அது வேற பார்ட்டி, அது அது வேற பார்ட்டி.
ஆ, லீகலி ஏடிஎம்கேல எனக்கு தாவா இல்லை, ஸோ நான் வர்றதுல பிரச்சனை இல்லை.
ஓபிஎஸ் கதை வேற. ஆமாம் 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 ஓபிஎஸ் கதை வேற. அப்படின்னா அவர் கடைசியாக நீ பிஜேபியில் சேர்ந்து பிஜேபி சிம்பலில் நின்றுக்கோன்னுவார், அவ்வளோதான்.
ம்,
ஓபிஎஸும் அந்த எல்லைக்கும் போவார்,
அதாவது நீங்கள் இன்னொரு கட்சி ஆரம்பித்தாலே இந்த கிளைம் ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும்.
போயிடும், ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போ டிடிவி தெளிவாக தான் அதிமுகன்னு சொல்லலையே.
ம், அம்மாவினுடைய வாரிசுகள் நாங்கள்
கட்சியை விட்டு வெளியில் போனவங்க எல்லாருமே புது கட்சி தாங்க ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆரை வந்து திமுகலேருந்து கருணாநிதி தூக்கி வெளில போடும்போது ஒரு அண்ணா திமுகன்னாரு, தான் தான் திமுகன்னு அடம் பிடிக்கல, சொல்லலை.
ஓட்டி திமுகவோ அந்த மாதிரிலாம் எதுவும் போகலை.
அதே மாதிரி வந்து டிடிவி வெளியில் போன பிறகு தான் அண்ணா திமுகன்னு அவர் கிளைம் பண்ணலை. நீ இன்னைக்கு வந்து வெளியில் போயிட்டு கட்சியும் ஆரம்பிக்காமல் மறுபடியும் இங்கே எடப்பாடியை சமாதானம் பண்ணவும் முடியாமல் இப்போ கோர்ட்டில் கேஸை நடத்திட்டு இருக்க. மக்கள் மன்றத்துக்கு போக வேண்டிய நீ கோர்ட்டுக்கு போகிற. அதுவே எடப்பாடி இப்போ ஓபிஎஸ் பண்ண தவிர மூணு வருஷத்துக்கு முன்னாலே தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி இன்றைக்கி என்டிஏ உள்ள இருந்திருக்கலாம். ஏடிஎம்கேக்கும் ஓபிஎஸ் கட்சிக்கும் ஏடிஎம்கேக்கும் டிடிவிக்கும் அலைன்ஸ் வந்திருக்கும். அது ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டரு. கட்சி ஆரம்பிக்கணும்னா ஓரளவு செலவு செய்யணும். நான் அதோடு நிறுத்திக்கிறேன். ஆகவே டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்குமான பதில் அதுதான். அழுகுற புள்ள தான் பால் குடிக்கும். தனியாக இன்றைக்கி ஒரு கட்சி ஆரம்பித்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சோடனே அது ஆரம்பிச்சிருக்கணும். மூணு லட்சம் ஓட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வாங்கும்போது ஓரளவு செல்வாக்கு இருக்க, ஜாதி ஓட்டு இருக்குது ஒரு முப்பது தொகுதியில். ஒரு பார்ட்டியை ஃப்ளோட் பண்ணி அக்ரெசிவாக ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருந்தா இன்றைக்கி உன்னை மதிச்சிருப்பாங்க. நீ ஸ்டாலின் கவர்மெண்ட் எதிர்த்தெல்லாம் எந்த பிரச்சாரமும் பண்ண முடியாது. ஓபிஎஸ் அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, பல ஆயிரம் கோடி ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர் ஓபிஎஸ் எதிர்கொண்டு இருக்காரு. இது ஸ்டாலினே போய் கவர்னர்கிட்ட கொடுத்த பெட்டிஷனு.
சட்டமன்றத்துலையும் எதுவும் பேசல. ம்,
ஆகவே இவங்களால வந்து மத்திய அரசாங்கத்தையும் மோதிரிக்க முடியும். ஓபிஎஸ்ஸால மோடியையும் எதிர்க்க முடியாது, ஸ்டாலினையும் எதிர்க்க முடியாது, எடப்பாடியையும் எதிர்க்க முடியாது.
எடப்பாடியையும் ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு மேலே எதிர்க்க முடியாது அக்ரஸிவா.
அக்ரெசிவ் ஒன்றால் எதிர்க்க முடியாது. அதனால் வந்து ஓபிஎஸ் வந்து தூக்கி பிடிப்பது பாஜக அதிமுகவை சீண்டுகிறது. அதிமுகவுக்கு இந்த கூட்டணியில் பாஜக கூட்டணி என்டிஏவில் தமிழ்நாட்டில் எந்த மரியாதையும் இருக்காது. அதிமுகவை தி பாஜக மிக மிக மோசமாக, மரியாதை குறைவாக, கண்ணிய குறைவாக, தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒருவனை எப்படி நடத்துமோ அப்படித்தான் நடத்தும் என்பதற்கு நயினார் நாகேந்திரனுடைய பேச்சே ஒரு எடுத்துக்காட்டு. அதிமுக தொண்டர்கள் தான் யோசிக்க வேண்டும்.
அப்போ சார், ஒரு விரிவான உரையாடல். நைன்டி எயிட்டில் அந்த தோல்விக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் அந்த ஒன்றரை ஆண்டுகளில் அவங்க சென்டராக இருந்து எல்லாத்தையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கிறத பார்க்குறோம். இது மீண்டும் ஒரு தோல்வி என்றால் அதிக ஸ்டேக்ஸ் எடப்பாடி அவர்களுக்கு தான் இருக்கிறது. அவர் அதை எப்படி ரெஸ்பான்சிபிளாக ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறது அவருக்கானது. என்டிஏ கூட்டணி கட்டமைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எப்படி அமித்ஷா கால்ஸ் எடுக்க போகிறாரு, இதை இன்னும் பெரிய ஒரு ரெயின்போ கோயலேஷனாக கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எல்லா கட்சிகளும் திடீர்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டுறாங்கன்னும் போது எலெக்ஷனுக்கான அந்த ஃபீவரை ரொம்ப ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேபி ஒரு இந்தியா அலைன்ஸ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த மாதிரின்னு ஒரு பிளானை பண்ணுறாங்க. பட் அங்கே கடைசியில் நிதிஷ்குமார் ஒரு மாதிரி இங்கே எதுவும் ஆகுதா என்னங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
சார்.